அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்க்குறதுக்கு முன்னே பின்னுக்கு வந்து பேக்ரவுண்ட் வந்து கொஞ்சம் மூத்தியாக இருக்குது. அது வந்து பிள்ளைகளான் காரணம். சின்ன பிள்ளைகள் இருக்கிற வீடு அப்படித்தானே கொஞ்சம் மூத்தியாக்கி வச்சிருக்கேன். அதை வந்து குறை நினச்சி கொள்ளாதீங்கோ. என்ன வீடியோன்னு பார்த்தால் என்னுடைய ஆசைகளை வந்து இப்போ வந்து நான் நிறைவேற்றி கொண்டு வரேன். அதாவது இருக்கிறது ஒரு வாழ்க்கை. இப்போ சில பேர் ஆக்சிடென்ட் பண்ணி சாயினம், சூசைட் பண்ணி சாயினம், சில பேருக்கு எப்படி சாவு வருதுன்றே தெரியாமல் நிறைய பேர் வந்து இறக்கினமே. அப்போ நாங்கள் வந்து எங்களுடைய ஆசைகள் கனவுகளோடு வந்து நாங்கள் இருக்கக்கூடாது. அப்போ அதைத்தான் நான் நினைக்கிறேன். நான் முந்தி வந்து எல்லாத்தையும் வந்து ஆசைகளை வந்து இருக்கட்டும், பேந்து பார்ப்போம், பேந்து பார்ப்போம், பேந்து பார்ப்போம் அப்படின்னு நினைச்சேன்னா, நான் இப்போ வந்து நிறைய இறப்புகளை நான் பார்த்தா பிறகு தான் நான் யோசிக்கிறேன். நான் வந்து இன்றைக்கு இருக்கிற மட்டும்தான் எங்களுக்கு வாழ்க்கை, நாளைக்கு என்ன நடக்கும்ன்றது எங்களுக்கே தெரியாது. அப்போ எங்களோட ஆசைகளை வந்து இருக்கைக்கே இப்போ இன்றைக்கு நாளைக்கு அப்படின்ற கடத்தி கொண்டு போகாமல் எங்களுக்கு எங்களோட ஆசைகள் இருக்கு இதை மட்டும்தான் நாங்கள் செஞ்சு கொள்ளலாம்ன்ற ரீதியில் இப்போ என்னுடைய ஆசைகளை வந்து நான் நிறைவேற்றி கொள்கிறேன். அதுலேயே ஒன்று வந்து நான் வந்து யாழ்ப்பாணம் போக போகிறேன். என்ன யாழ்ப்பாணம், அதாவது என்னத்துக்கு யாழ்ப்பாணம் போக போகிறேன்னு சொன்னால், அங்கே வந்து எங்களோட கோயில் வந்து கொடியேறுது. அதாவது அச்சுவேலியில் பிள்ளையார் கோயில்ன்ற ஒரு கோயில் வந்து கொடியேறுது. அங்கே வந்து நான் போக போகிறேன். அதாவது அஞ்சாம் திருவிழாக்கு பிறகு தான் நான் போக போகிறேன். எப்போன்னு சொன்னால் வார ஞாயிற்றுக்கிழமை இல்லாட்டி திங்கக்கிழமை அப்படின்னு வந்து நான் போக போகிறேன். அப்போ அங்கே போகணுன்னா உங்களுக்கு நான் ஒவ்வொரு நாளும் வீடியோ போட்டுக்கொள்வேன். நான் அங்கே வந்து நல்ல சந்தோஷமாக இருப்பேன். அதால் வந்து நான் உங்களுக்கு அங்கே வந்து வீடியோ போட்டுக்கொள்கிறேன். எல்லாருக்குமே அப்படித்தானே, அதாவது சொந்த ஊருண்டா அப்படி ஒரு சந்தோஷம் தரும். அதே சந்தோஷம் தான் எப்படா போவேன் அப்படின்னு எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அதாவது இது வரைக்கும் வந்து நான் 6 வருஷம் ஆகுது அருணை வெட்டிங் பண்ணி 6-7 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் நான் அந்த கோயிலுக்கு வந்து திருவிழாவுக்கு போகல. அம்மாவோட சின்ன வயசில் இருக்க நிறைய நாள் அந்த திருவிழாவுக்கு போயிருக்கிறேன். ஆனால் வெட்டிங் பண்ணின அப்புறம் ஒவ்வொரு ஒரு காரணங்களால் நான் வந்து அந்த திருவிழாக்களுக்கு போகல. ஆனால் இப்போ வந்து ஆசைப்படுறது என்ன, சொந்தம் பந்தத்தோடு வந்து சந்தோஷமாக இருக்க வேணும். அதால் வந்து அங்கே வந்து என்னுடைய சொந்தக்காரங்கள் எல்லாம் நிறைய பேர் வந்து சில பேர் இதாக இருந்தாலும் நிறைய பேர் வந்து நல்ல பாசமாக இருப்பினும் அப்போ அவங்களை எல்லாரையும் பார்க்க போகிறேன். அக்காட பிள்ளைகள் எல்லாமே நல்ல நல்ல பாசம். அப்போ அவங்களையும் பார்க்க போவோம் அப்படின்ற ரீதியில தான் சரியான ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறேன். அப்போ வந்து யாழ்ப்பாணம் போக போகிறேன். அதுக்கு வந்து சில பொருட்கள் வந்து வாங்கியிருக்கிறேன். அதாவது நான் சொன்னேன் தானே, 6-7 வருஷமாக நான் பெருசாக ஒரு நிகழ்வுக்குமே நான் போகிறேன். இங்கே கூட பெருசாக ஒரு நிகழ்வுமே நடக்கிறதில்ல. அப்போ நான் 6-7 வருஷமாக பெருசாக ஒரு நிகழ்வுக்குமே போகல. அங்கேயும் கூட ஒரு நிகழ்வுக்குமே நான் போகிறேன். அதால் இப்போ வந்து போக போகிறேன். ஆசைகளோடு இருக்கக்கூடாதானே, அப்போ நான் போக போகிறேன். அதோடு வந்து இப்போ இந்த வீடியோ நான் காய்ச்சி கொண்டிருக்கே உங்களை எல்லாருக்குமே என்னில் ஒரு வித்தியாசம் தெரியும். அதுதான் இப்போ முடி வந்து கலர் பண்ணியிருக்கிறேன். அது வந்து எனக்கு வந்து ஆசை. அதால் வந்து அந்த ஆசையை வந்து நிறைவேற்றியிருக்கிறேன். அதாவது இப்போ வந்து என்னுடைய ஆசைகளை கொஞ்சம் நிறைவேற்ற வேணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆசை வந்திருக்கு. அதால் வந்து நிறைவேற்றி கொள்கிறேன். அதே மாதிரி இந்த மேல் காது குத்த வேணும்னு சொல்லியும் எனக்கு ஒரு ஆசை. அதால் வந்து இந்த மேல் காதையும் வந்து நான் குத்தி இருக்கிறேன். வடிவாக இருக்குதோ இல்லாட்டி இதுவரை ஏதாச்சும் பிழைகள் இருந்தாலும் நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். அதாவது நான் உங்களை எல்லாரையும் என்னுடைய குடும்பமாகத்தான் நினைக்கிறேன். அதால் வந்து இதில் பிழைகள் இருந்தாலும் சொல்லிக்கொள்ளுங்க. அதாவது நான் சொல்கிறது என்னென்னு சொன்னால், இருக்கிறது ஒரு வாழ்க்கை, அதில் வந்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் வாழ வேணும். எங்களுடைய ஆசைகளை வந்து அதை வந்து நிறைவேற்ற முடிஞ்ச ஆசைகளை வந்து நாங்கள் நிறைவேற்றி கொள்ள வேணும். அப்போ அதில் தான் எனக்கு வந்து கலர் பண்ண வேணும்ன்ற ஆசை. ஆனால் ஒரு ரெட் கலர் மாதிரி தான் பண்ண வேணும்ன்ற ஆசை. ஆனால் அதுக்கு வந்து இந்த ப்ளீச்சிங் போட வேணும், அது ரெண்டபடியாக அது வேணாம்னு சொல்லி போட்டு நார்மலாக இந்த கலர் கொடுத்துருக்குறேன். சரி, இப்போ வந்து யாழ்ப்பாணத்துக்கு போகிறபடியாக அங்கே வந்து எனக்கு உண்மையில் எனக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் எனக்கு மேக்கப் எல்லாம் பண்ண பிடிக்கும். எல்லாரையும் மாதிரி தான் எனக்கும். அதாவது பெண்களில் சில நிறைய பேருக்கு வந்து மேக்கப் பண்ணுறேன்டா பிடிக்கும். அந்த ரீதியில் தான் எனக்கு மேக்கப் பண்ணுறேன்னா நல்லா பிடிக்கும். என்ன எனக்கு உனக்கு என்ன வேணும்னு கடவுள் கேட்டால் கூட நான் சொல்கிறது வந்து எனக்கு வந்து மேக்கப் சாமான் தாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவேன். அப்படின்ற ரீதியில் தான் இப்போ எல்லாருமே அப்படி தான் சொல்லுவேன், எல்லா பெண்களுமே அப்படி மாதிரி தான் எனக்கும் வந்து மேக்கப் சாமான் வந்து கூடுதலாக பிடிக்கும். அந்த ரீதியில் வந்து ஒன்றுமே இல்லை. இப்போ 6-7 வருஷமாக நான் ஒரு இடம் போறையில. இப்போ நான் வந்து ஒன்றுமே வேண்டிக் கொள்றையில. வேண்டி என்ன சும்மா வீட்டுக்கே தானே கிடக்க போகிறோன்றக்கா. சாரி கூட என்னட்ட பெருசாக இல்லை. அதால தான் இப்போ சாரி கூட அக்கா வந்து யாழ்ப்பாணத்தில் வாங்கி வச்சுக்கிறா. போயிட்டு அதைத்தான் நான் உடுத்துக்கொண்டு கோயிலுக்கு போக போகிறேன். அப்போ ஒன்றுமே இல்லாமல் நான் அப்படியே சும்மா அப்படியே போக இல்லாதானே கோயிலுக்கு போகிறேன்டா. அங்கே நிறைய பேர் ஒவ்வொரு வித விதமாக வடிவாக வருவினம். அப்போ நாங்கள் மட்டும் ஒரு மாதிரி போகக்கூடாதானே. அப்போ அதால் வந்து நான் கொஞ்சம் இதுவள் வந்து வாங்கியிருக்கிறேன். அதில் வந்து இது கூட என்னட்ட இல்லை. அப்போ மஸ்காரா, எனக்கு ஐலைனர் அப்படி மாதிரி எல்லாம் வேண்டியிருக்கிறேன். அதே மாதிரி லிப்டிக் வந்து எனக்கு வாட்டர் ப்ரூஃப் லிப்டிக் வந்து விருப்பம். ஆனால் இங்கே வந்து பெருசாக ஒரு கடையிலையும் இல்லை. நான் எவ்வளோ நாளாக கேட்டுக்கிறேன், நான் ஒரு கடையிலையும் இல்லை அப்படின்னு சொன்னதான். அன்றைக்கு ஒரு கடைக்கு போயிருந்தேன், நான் அங்கே இருந்தது. இப்போ எனக்கு இந்த கலரும் பிடிச்சிருந்தது. அப்போ இந்த கலரில் வந்து வாங்கியிருக்கிறேன். அதோட வந்து இதுவரை கூட இல்லாமல் அது இருக்கிறேன்னு பார்த்தா அப்படியான நான் பார்த்துக்கொள்ளுங்க. சில பேர் பெட்டி பெட்டியாக வச்சிருப்பேன் மேக்கப் சாமான், அப்படி கூட இல்லாமல் நான் இருக்கிறேன்டா யோசிச்சு பாருங்க. நான் ஒரு இதுக்குமே போகிறேல. அதே மாதிரி தான் மகளுக்கு வாங்குறேன்னா நான் அவ வந்து ஒன்றும் வச்சிருக்கிறேல. அவ நிறைய நிறைய வாங்குறேன்னா நான் வச்சிருக்கிறேல. இது வந்து அவாக்கு அங்கே போடுறதுக்கு வந்து இப்படி போடுறதுக்கு வந்து மாலை வாங்கியிருக்கிறேன்.
அதோட அவாக்கு வந்து சும்மா அந்த காப்பு மாதிரியும் வாங்கியிருக்கிறேன். அவாக்கு வாங்குறேன் நான். இந்த அவ நர்சரிகளுக்கு போகிறது அதுகளுக்கெல்லாம் போட்டு கொண்டு போகணும். இப்போ ஒரு நிகழ்வு நடக்கிறதானே அங்கே, இப்போ அதுகளுக்கு போட்டு கொண்டு போகணுன்றதுக்காக அவாக்கு வாங்குறேன்னா நான் அவள் வச்சிருக்க மாட்டேன். எல்லாத்தையும் அதை விளையாட்டு சாமான் மாதிரி அதை வீட்டை கொண்டு வந்தோடனே அதை எடுத்து வச்சு விளையாடி அதுவளை தொலைச்சிடுவா. அதுதான். ஆனால் எனக்கு ஒன்றுமே உண்மையாக நான் வாங்குறேல. எந்த ஒரு இதுவும் நிகழ்ச்சிக்கும் போகிறபடியாக எனக்கு ஒன்றும் வாங்குறேல. அதால் என்னோட ஒன்றுமே இல்லை. இப்போ சில இதுவெல்லாம் பார்ப்பேன் யூடியூப்பில் கலெக்ஷன் கலெக்ஷன்னு சொல்லி பாட்டா கலெக்ஷன் தோடு அது இதுன்ட்டு கலெக்ஷன் கலெக்ஷனாக பொட்டி பொட்டியாக வச்சிருப்பேன். நம்ம அப்படி இல்லை, இப்போ வாங்கின மட்டும்தான் என்னட்ட இருக்குது. இது வந்து தோடு வாங்கினான் சாரிக்கிட்ட மாதிரி. அதாவது ரெண்டு இதுக்குமே வந்து மேட்சிங் ஆகுற மாதிரி ரெண்டு சாரி. இப்போ எல்லாத்துக்குமே மேட்சிங் ஆகுற மாதிரி தான் வாங்கினான். எங்கள் ஆசை வீணாக்குவான் அப்படிங்கிற ரீதியில் வந்து வாங்கினான். இது வந்து இதுக்கு வந்து அந்த பின்னுக்கு இப்படி இப்படி கொழுவுற மாதிரி இருந்தது. இப்போ என்னென்னு சொல்கிறது, காது மாட்டியா அந்த அப்படி மாதிரி ஒரு கூண்டு மாதிரி இருந்தது. அதை வாங்குவோம்னு நான் பிறகு வேணாம் என்று சொல்லி விட்டுட்டேன். அதே மாதிரி இந்த தோடு வாங்கினான், வடிவாக இருந்தது. அப்போ இந்த தோடு வந்து வாங்கினான். அதே மாதிரி அக்ஷயாவுக்கும் வந்து தோடு போடத்தானே நம்ம இப்போ நார்மலாக இப்படி மாதிரி அங்கே போட்டு கொண்டு போக மாட்டேன் தானே கோயிலுக்கு. அப்போ அக்ஷயாவுக்கு வந்து தோடு வாங்கியிருக்கிறேன். மற்றது இப்படி தோடு மாதிரியும் அக்ஷயாவுக்கு வந்து வாங்கினான். அவள் சின்னன் மாதிரி வாங்கினான். அதோட வந்து அவளுக்கு இந்த வெள்ளை மாலை வந்து கொமனாக கூடுதலாக எல்லாத்துக்கும் வந்து போய் போடலாம், அதுக்காக அவளுக்கு வந்து வாங்கினான். அதே மாதிரி வந்து சிக்கடிச்சு போய் கிடக்குது வாங்கினது. அப்படி எல்லாத்தையும் உண்டா போட்டு விட்டேன்னா நான் அப்போ அதை சிக்கடிச்சு போட்டுது பாருனா. இது வந்து அக்ஷயாவுக்கு வந்து இப்போ ஒரு காப்புட விலை கேட்டேன் கலர் காப்பு அதோட விலை கேட்டால் 700 ரூபா 800 ரூபா அப்படி சொல்லிக்கணும் சரியும். அப்போ நான் வந்து அப்போ அக்ஷயாவை 3-4 நாள் கூட்டி கொண்டு போகிறோம்னா அந்த 4 நாளுக்கும் காப்பு வாங்கணும் என்ன. அப்போ அப்படி பார்த்துட்டு தான் நான் இது வந்து வேண்டினா கோமனா எல்லாத்துக்குமே வந்து போட்டுக்கொள்ளலாம் அந்த ரீதியில். இது வந்து மற்றது அவாவையும் கூட்டி கொண்டு போயில அவாட அளவும் தெரியல. அப்போ இதுண்டா வந்து கொஞ்சம் அந்த அட்ஜஸ்ட் பண்ணி போடலாம். இப்போ அதால் வந்து அவாக்கு வந்து இது வாங்கினான். அதே மாதிரி வந்து அவாக்கு வந்து காது மாட்டியும் வந்து வாங்கினான். உண்டு அதுக்கு இங்கே கிடக்க வேணும். இப்போ இங்கே இருக்குது.
காது மாட்டி வந்து வாங்கினேன் அவாக்கு போடுறதுக்கு. அதே மாதிரி வந்து எனக்கு வந்து சாரிக்கு வந்து கட்டுற மாதிரி வெயிட் செயினா வெயிட் செயினா என்னென்னு தெரியலை எனக்கு, வடிவா வெயிட் செயின் தான் நினைக்கிறேன். இது வந்து <clears throat> gold கலரில் வந்து வாங்கியிருக்கிறேன். அதாவது சாரிக்கு வந்து கட்டுறதுக்கு வந்து வாங்கியிருக்கிறேன். இவ்வளவுதான் இந்த காப்பு இது ரெண்டு சொல்லி இவ்வளவுதான் நான் வாங்கினேன். இதெல்லாம் தான் நான் வாங்கினேன். மற்றது வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் வந்து அதாவது இன்னும் ஒரு தோடு மாதிரி அது மாதிரி இருந்தது. அப்போ அது போல வச்சுக்கிறோம் கொண்டு போகிறதுக்கு. அதே போல் இது வந்து அக்ஷயாட தம்பியோட பிறந்த நாளுக்கு வந்து இந்த முடிமயிர் வாங்கினான். எங்களுக்கு முடியலாடி என்ன செய்கிற, முடிமயிர் தானே கட்ட வேணும். அப்போ அந்த முடிமயிரையும் கொண்டு போகிறேன். அங்கே வந்து முடிமயிர் கட்டி பின்னி இப்போ சாரிக்கு வந்து கொஞ்சம் அப்படி செஞ்சுட்டு போவோமோ இல்லாட்டி இப்படியே விட்டுட்டு போவோமோன்னு யோசிச்சு கொண்டிருக்கிறேன். அதை வந்து பார்ப்போம். அது வந்து இதுவும் கொண்டு போகிறேன். அக்ஷயாவுக்கு ஏதாச்சும் செய்ய முடிஞ்சால் அதையும் செய்து கொள்ள போகிறேன். அவ்வளோ தானே வாங்கி நான் பெருசாக ஒன்றும் வாங்கியலை. ஆனால் வந்து இப்போ என்ன என் ஆசைகளை நிறைவேற்ற வேணும் அப்படின்னு நான் நினைச்சிருக்கிறேன். அதுக்கு காரணம் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதாவது நிறைய இறப்புகள், அதாவது தற்கொலை செய்து இறக்கினோம், ஆக்சிடென்ட் பட்டு இறக்கினோம், அப்படி நிறைய இறப்புகள் வந்து இப்போ நடக்குது. அது எங்களுக்கே நாங்கள் எங்களுக்கு எப்போ அதை எழுதி வச்சிருக்கு அப்படின்றது எங்களுக்கு தெரியாது. அப்போ எங்களோட ஆசைகளை வந்து நாங்கள் ஆசைகளை வச்சுக்கொண்டு அப்படியே இதண்டக்கூடாது. நான் அதால் தான் நான் இப்போ நிறைவேற்றி கொண்டு வரேன். முந்தி வந்து நான் என்னென்னு சொல்கிறேன், முதல் சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் நான் போட்டோம் கொஞ்சம் நான் போட்டோம் அப்படின்னு ஒன்று இருந்தேன் நான். மற்றது வந்து வயசு போன பிறகு நாங்கள் இதுவரை செய்து கொள்ளல. அது என்ன இப்போ வயசு இப்போ கொஞ்ச நாள் போடும் கொஞ்ச நாள் போட்டும்னு பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு வயசு போயிடும். வயசு போன பிறகு இதெல்லாம் செஞ்சோம்னு சொன்னால் ஒரு கதை இப்போ நம்ம இப்படி சொல்லுவேன்னா இந்த வயசுல இதெல்லாம் தேவையோண்டு கேட்பினோம். இப்போ கூட என்ன கேட்கல கேட்பினோம் என்னென்னு சொன்னால் இந்த வயசுல இது தேவையோண்டு கேட்பினோம். அதை மாதிரி தான் இன்னும் வயசு போச்சுண்டா அதை விட கேட்பினோம். அதால் வந்து இப்போவே வந்து என்னுடைய ஆசைகளை வந்து நிறைவேற்றி கொள்வோம் அப்படின்ற ரீதியில் வந்து நிறைவேற்றி கொள்கிறேன். இதில் ஏதாச்சும் தப்பு இருந்தால் சொல்லிக்கொள்ளுங்க, சரியோ? அதே மாதிரி தான் என்னென்னு சொல்கிறது, சொந்த ஊருக்கு போக போகிறோன்றோன்னு தான் கொஞ்சம் இது வருது, நான் சந்தோஷம் வருது. அந்த சந்தோஷத்தில் அங்கே போய் வடிவாக போகணுமே, நான் வடிவாக போகணுமே நான் அப்படின்ற ரீதியில் தான் ஒவ்வொன்று செய்கிறேன். அதில் தான் இந்த ஐப்ரோ வந்து இது வந்து கடையில் செஞ்சு நான் அப்படின்னு நினைக்காதீங்க. ஐப்ரோ வந்து நான் ஒரு நாளுமே கடையில் வந்து செய்கிறேன். இதில் வந்து ஒரு சின்ன கோடு மாதிரி உங்களுக்கு தெரியும். அது வந்து நான் ஐப்ரோ செய்யகளை எடுத்துட்டேன்னு நினைக்காதீங்க. அது சின்ன வயசுல என் அக்கா எனக்கு <laughs> செய்த ஒரு வேலை. அதாவது சின்ன வயசுல நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கல, சும்மா தான் லாச்சி அளவுக்கு எரிஞ்சவா. வந்து இதான் நினைச்ச எரியல, நிலத்தில் தான் அதை எரிஞ்சவா. அப்படி எரியக்கல அது போயிட்டு லாச்சி கீழே பட்டு அப்படியே அதில் ஒரு பீஸ் அப்படியே வந்து அது ஆணியோட கிடந்து அந்த ஆணி குத்தின அடையாளம் தான் இப்படி பாருங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த இது தான் இருக்குது. அதில் வந்து அவிடத்தில் அந்த தளம் இருக்கிறபடியாக அவிடத்தில் மட்டும் கொஞ்சம் இதாக இருக்கும். மற்றபடி இந்த ஐப்ரோ நான் தான் செஞ்சேன்னா ஒரு நாளுமே நான் போய் கடையில் செய்கிறேன் இது வேலையெல்லாம். இப்போ நானே செய்து பழகினான். நான் முதல் வந்து பெருசாக செய்ய தெரியாது எனக்கு. பிறகு பிறகு பழகி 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 அப்படியே செய்ய பழகிட்டேன். இப்போ வந்து என்ன வீடியோன்னு சொன்னேன்னு சொன்னால், ஆசைகளோட வந்து நாங்கள் இருக்க, இப்போ ஆசைகளோட வந்து நாளைக்கு நாங்கள் இருக்கக்கூடாது, ஆசைகளை வந்து நிறைவேற்ற வேணும் அப்படின்ற ரீதியில் நான் வந்து என்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்கிறேன். நான் தான் உங்களுக்கு சொன்னேன்னா. மற்றது வந்து இதில் சில பேர் கொமெண்ட் போடுவீங்க, என்ன சின்ன பிள்ளை இப்படி கதைக்கிறீங்க அப்படின்ட்டு. சின்ன பிள்ளைன்ட்டு இல்லை, இப்போ எல்லாருக்குமே, அதாவது குழந்தை பிள்ளை, இப்போ பச்சை குழந்தைக்கு கூட இப்போ இது வருது. இப்போ அதால் வந்து எங்களோட இது எப்போன்ட்டு தெரியாது. அதால் வந்து எங்களுடைய ஆசைகளை வந்து நிறைவேற்றி கொள்ள வேணும். அதால் தான் நான் நிறைவேற்றி கொள்கிறேன். அதுக்காக பெரிய பெரிய ஆசைகளை நிறைவேற்ற வேணும். இப்போ பெரிய ஆசைகள் இருக்கலாமே, நானா இந்த என்னென்னு சொல்கிறேன், நிறைவேற்றாத ஆசைகள் கூட இருக்கலாம். அது வந்து நாங்கள் அதை நாங்கள் இதுக்கிடையில் இதுண்ட வேணும் அப்படின்னு இல்லை. சில ஆசைகள் இப்போ எங்களால் முடிஞ்ச, அதாவது எங்களால் செய்ய முடிஞ்ச ஆசைகளை வந்து நாங்கள் நிறைவேற்றி கொள்ள வேணும். இப்போ அதுக்காக பெரிய எனக்கு பங்களா கட்டணும்ன்ற ஆசை இருக்குதுன்னு சொன்னால் அதை வந்து எங்களால் நிறைவேற்றி கொள்ள இயலாது. அப்படியான ஆசைகளும் இப்போ சில பேருக்கு இருக்குது. என்ன வீடு கட்ட வேணும், சொந்த வீடு வேணும், அப்படி இப்படின்னு எத்தனையோ ஆசைகள் இருக்கலாம். ஆனால் அது வந்து சில பேருக்கு நிறைவேற்றி கொள்ள இல்லாமல் இருக்கும். அதுக்காக ஆழம் பெரிய ஆசை இல்லை, இருக்கிற இந்த சின்ன சின்ன ஆசைகளை வந்து நாங்கள் எங்களால் முடிஞ்ச ஆசைகளை வந்து நாங்கள் நிறைவேற்றி கொள்ளலாம் தானே. அந்த ரீதியில் வந்து நான் நிறைவேற்றி கொள்கிறேன். எனக்கும் அதுக்காக பெரிய ஆசை இல்லையாண்டா, எனக்கும் பெரிய ஆசை இருக்குது. ஆனால் அதை வந்து நிறைவேற்றி கொள்ள இயலாது. ஆனால் இந்த சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளலாம் தானே, அதால் தான் நிறைவேற்றி கொள்கிறேன். அவ்வளோ அந்த வீடியோ. அதோடு வந்து நான் யாழ்ப்பாணத்துக்கு போனேன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நான் வீடியோ ஒவ்வொரு நாளும் போடுவேன் என்று சரியான சந்தோஷத்தில் இருப்பேன். அக்காட பிள்ளைகள், புறா மகன் மாதிரி என்ன பிறக்காத மகன். அப்போ அவங்களோட வந்து சரியான ஒரு சந்தோஷம். அவங்கள கண்டாலே வவிச்சித்தி வவிச்சித்தி வவிச்சித்தின்னு அப்படி ஒரு சந்தோஷமாக இருப்பாங்க. அப்போ அவங்களோட சேர்ந்து நான் சொன்னேன் தானே, அக்ஷயா தம்பி எல்லாம் இங்கே தனியாக தாங்களே மட்டும் விளையாடி கொண்டிருக்கணும். அங்கே போனால் வந்து அவ்வளோ பேரும் தான் சேர்ந்து விளையாடுவினம், அவ்வளோ சந்தோஷமாக அவையும் இருப்பினம். நானும் நல்ல சந்தோஷமாக இருப்பேன். ஏன்டா சொந்த ஊர், எனக்கும் அங்கே இருக்கத்தான் விருப்பம். ஆனால் காலம் இதால் இங்கே இருக்கிறேன். ஆனால் எனக்கும் யாழ்ப்பாணத்தில் இருக்க நல்ல விருப்பம். ஆனால் ஒரு காரணத்தால் அது சொன்னாலே கண் கலங்கும். அப்படி மாதிரி எனக்கு வந்து சொந்த ஊரில் இருக்கத்தான் நல்லா பிடிக்கும். ஆனால் இங்கே இருக்க வேண்டிய இதில் வந்து இங்கே இருக்கிறேன். அந்த வேலையில் இங்கே அப்படின்றதால இங்கே இருக்க வேண்டிய நிலையால் இங்கே இருக்கிறேன். அதால் நிறைய விஷயங்களை வந்து நான் மிஸ் பண்ணி இருக்கிறேன். அதாவது ஒரு ஒரு கல்யாண வீடு அக்காவை போயிட்டு போட்டோ போடுவேன். ஆனால் எனக்கு வந்து அங்கே போக முடியாமல் இருக்கும். ஏனெண்டா பிள்ளைகள் ரெண்டு பேரையும் கொண்டு நான் போக முடியாமல் இருக்கு. ஒரு இதுக்கு கோயிலுக்கு போயிட்டு போட்டோ போடுவேணும். ஆனால் நான் அங்கே போக முடியாமல் இருக்கும். அப்போ நான் இங்கே இருந்து நானும் அங்கே இருந்திருந்தா போயிருப்பேனே அப்படின்றது வந்து நினைச்சு கொள்வேன். ஆனால் போக முடியாத நிலைமை. அதைத்தான் இப்போ வந்து இந்த முறையாவது அது எப்படி பாடுபட்டாலும் பரவாயில்லை. இப்போ நான் வந்து போகைக்குள்ள வந்து உடுப்புகள் கொண்டு போகணும், பிள்ளைகளுக்கு வந்து உடுப்பு கொண்டு போகணும், எனக்கு உடுப்பு கொண்டு போகணும், ஒரு 2 பேக்காவது கொண்டு போகணும். கொண்டு போயிட்டு பஸ்ஸில் தான் போக போகிறேன். அதாவது அரச பேருந்தில் தான் போக போகிறேன். அப்போ போயிட்டு அதில் தெரியும் தானே உங்களுக்கு, டக்குண்டு பஸ் ஏறிப்பினும் அதுக்கிடையில் ரெண்டு பிள்ளைகளையும் கொண்டு ஏறி அந்த ரெண்டு பேக்கோடையும் ரெண்டு பேக்கையும் அந்த ரெண்டு பிள்ளைகளையும் கொண்டு தான் நான் ஏறி போகுவேன். போயிட்டு பிறகு யாழ்ப்பாணத்தில் அதாவது இரவு போவேன், இல்லாட்டி பகல் போவேன், ரெண்டு நேரம் போனாலும் போயிட்டு அதில் இறங்கிட்டு விடிய போனேன்ட்டு சொன்னால், அதாவது இரவு 11:30க்கு பஸ் ஏறினேன்னு சொன்னால் விடிய அங்கே போயிட்டு அங்கே 5 மணி அப்படி ஆகும். ஆனால் வந்து உடனே பஸ் இருக்காது. அங்கே வந்து 6 மணிக்கு பிறகு தான் அந்த உள்ளூர்களுக்கான பஸ் ஓடும். அப்போ அவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி அந்த பிள்ளைகளையும் கொஞ்சம் சமாளித்து கொண்டு இருந்து 6 மணிக்கு திருப்ப அடுத்த பஸ் ஏறி திருப்ப போய் அச்சுவேலியில் இறங்கி அச்சுவேலியிலேருந்து அக்கா வீட்டுக்கு ஆட்டோ பிடிச்சி கொண்டு போகணும். இல்லாட்டி வந்து அக்காவுக்கு ஹோல் பண்ணினாலும் அக்கா வந்து கூட்டிக் கொண்டு போவாள். அப்போ கொஞ்சம் சிரமம் தான். மற்ற பிள்ளைகள் பஸ்ஸுக்குள்ளே அழுவினம் ரெண்டு பேருமே சின்ன சின்ன ஆக்கள். அது நிறைய கஷ்டம்தான். ஆனாலும் கஷ்டப்பட்டால் தான் இஷ்டப்பட்டதை அடைய முடியும் அப்படின்னு சொல்லுவினம். அதை மாதிரி தான் ஒரு நாள் கஷ்டம். ஆனால் போயிட்டாங்க நான் ஒரு கிழமை இல்லாட்டி 2 கிழமை நின்று தான் வருவேன். அவ்வளவு நாளும் சந்தோஷமாக இருப்பேன்.
இவ்வளோ தான் வீடியோ. மற்ற அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போட்டுக்கொள்கிறேன். அதுக்கிடையில் ஏதாச்சும் வீடியோ இங்கே போடுவேன் போட்டுக்கொள்ள. இப்போ இன்னும் நாள் இருக்குதானே, அதாவது இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை, நான் அடுத்த செவ்வாய் இல்லாட்டி அடுத்த திங்கள் தான் போவேன். அப்போ ஒரு கிழமை இருக்குது. அதுக்கிடையில் வேறு ஏதாச்சும் வீடியோ போட வேணும்னாலும் போட முடிஞ்சால் போட்டுக்கொள்கிறேன். ஏதாச்சும் ஒரு வீடியோ இருந்தால் நான் போட்டுக்கொள்கிறேன். இவ்வளோ தான் இந்த வீடியோ. இதில் வந்து உங்களோட கருத்தை வந்து சொல்லிக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.